அழ. வள்ளியப்பா எழுதின பாட்டியின் வீட்டு பழம்பானை. ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க நெல்லை வந்து ஒரு பெரிய பானையில சேமிச்சு வச்சிருப்பாங்க. காற்றோட்டம் இருக்கணுன்றக்காக அந்த பானையில ஒரு சின்ன ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியா ஒரு நாள் ஒரு எலி உள்ள போயிருச்சு. போய் உள்ள இருந்து நல்லா சுகமா நெல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப நல்லா வளர்த்துருச்சு. இப்போ உடம்பு நல்லா குண்டாயிருச்சு. அந்த ஓட்டை வழியா வர முடியல. அது மேலே இங்கேயுமா ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த பாட்டி நெல்லை எடுக்கணும்னு வந்து மூடியை திறந்த உடனே வேகமா மேலே துள்ளி குதிச்சு வந்துச்சு. அப்போ அந்த வீட்டுல ஒரு பாட்டி வீட்டுல ஒரு பூனை இருந்துச்சு. அந்த பூனை பாட்டி கூடவே வந்துச்சு. இந்த எலியை பார்த்த உடனே உடனே பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. அப்போ அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, கள்ள வழியில் செல்பவரை யமன் காலடி பற்றி திரிவானடா, நல்ல வழியில் செல்பவருக்கு தெய்வம் உற்ற துணையாய் இருக்குமடான்னு சொல்லி முடிப்பாரு இந்த பாடலை. அதனால நேர்மையான வழிதான் என்னைக்குமே சிறந்தது. கள்ள வழியில போனோம்னு சொன்னா கண்டிப்பா கடவுளுக்கு நாம பதில் சொல்லணும், தண்டனை அனுபவிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும்.